திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே குடியிருப்பு பகுதியில் கொட்டி கிடந்த நாட்டு வெடிகுண்டால் பரபரப்பு ஏற்பட்டது. செந்துறை சாலை கலைநகர் குடியிருப்பு பகுதியில் சாலை ஓரம் 20க்கும் மேற்பட்ட நாட்டு வெடிகள் கிடந்தன. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த மக்கள் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் நாட்டு வெடிகுண்டுகளை பறிமுதல் செய்தனர். நேற்று நத்தம் அருகே வெடி விபத்தில் 2 பேர் உயிரிழந்த நிலையில் குடியிருப்பு பகுதியில் சிதறி கிடந்த நாட்டு வெடிகுண்டுகளால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அச்சத்தில் உறைந்துள்ள அந்த பகுதி மக்கள் குடியிருப்பு பகுதிக்குள் நாட்டு வெடிகளை வீசி சென்ற மர்ம நபர்களை கண்டுபிடித்து கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தினர்.
சீமக்கருவைகிட்ட கொண்டாந்து பாதை மேலே கொண்டாந்து அது வெடி மாதிரி கொண்டாந்து வச்சிருக்காங்க. பொட்டணம் பொட்டணமா போட்டிருக்காங்க. பாதுகாப்பு இல்லை எங்களுக்கு. அதில் நிறைய கிடக்கு. நெட்ல ரோட்ல போட்டிருக்காங்க.
ரோட்டில் நம்ம விடிய விடிய
நாங்க தான் பார்த்தோம். இப்போ பார்த்துப்புட்டு பொட்டணம் பொட்டணமா போட்டிருக்காங்க. அது என்னன்னு எங்களுக்கு தெரியல. நீங்க காவல்துறை வந்து பார்க்கவும்.
இந்த வாக்கியா புள்ள ஃபுல்லாக வெறும் இந்த அணுகுண்டு மாதிரி நூல்லே சுத்தப்பட்ட அந்த சணல்லே சுத்தப்பட்ட இது கிடந்தது. இது கிடந்தோடனே நாங்கள் உடனே காவல்துறைக்கு அவங்களுக்கு ஐயாவுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். எங்கள் ஏரியாவில் வந்து எப்படின்னா அடிக்கடி இந்த முன்னாடி வேற நிறையா பேர் வந்து சாராயம் குடிச்சிக்கிட்டு 2 மணி 3 மணி அன்டைம் இல்லாமல் இங்கே பொண்ணு பொருசு நாங்கள் யாரும் வர முடியல போக முடியல.
வெளியிலே வர முடியல.
எதாவது கேட்டால் நீ என்ன ஏதுன்னு சண்டைக்கு வர்றாங்க. அதனால் அந்த இது என்னன்னு எங்களுக்கு கண்டுபிடிச்சி கொடுத்து எங்களுக்கு இந்த ஏரியாவில் உள்ள மக்களுக்கு தகுந்த பாதுகாப்பு கொடுக்கணும் மாதிரி கேட்டுக்கோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.